Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ரீசெண்டாக வந்து வாட்ஸ்அப்பில் வந்து டூ அக்கௌண்ட்டை வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து டூ அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து ரெண்டு அக்கௌண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணி உங்களுக்கு எந்த வாட்ஸ்அப் தேவையோ அதை வந்து இப்படி சுவிட்ச் அக்கௌண்ட் செய்து உங்களோட வாட்ஸ்அப்பை ஒரே வாட்ஸ்அப்பில் வந்து ரெண்டு வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணி கொண்டிருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணின வாட்ஸ்அப்பை வந்து உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னால் அதை வந்து எப்படி delete பண்ணுறது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களாலையும் வந்து டூ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணியிருக்கீங்க, அதை வந்து delete பண்ண முடியலை அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை பார்த்து உங்களால் delete பண்ணிக்கொள்ள முடியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் கேட்டிருந்தார், டூ அக்கௌண்ட்டை வந்து எப்படி delete பண்ணுற அப்படின்றத கேட்டிருந்தார். அவருக்காகவும் இந்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனை வச்சிங்க அப்படின்னு சொன்னால் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக ஷோ ஆகும். ஸோ நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ வாங்க இந்த வாட்ஸ்அப்பில் வந்து எப்படி டூ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணதை வந்து delete பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் மொபைலில் உள்ள வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணதும் இதில் த்ரீ டாட் ஐக்கானை கிளிக் பண்ணி செட்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏரோ டிக் இருக்கும், இந்த டிக்கை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு அக்கௌண்ட்டும் வந்து ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த அக்கௌண்ட்டை வந்து delete பண்ண போகிறீங்களோ அதை வந்து ஓகே பண்ணி செலக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. ஓப்பன் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி டூ அக்கௌண்ட்டுக்குரிய வாட்ஸ்அப் சேட் வந்து ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் த்ரீ டாட் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இதில் செட்டிங் ஆப்ஷன் போய்க்கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணினதும் நெக்ஸ்ட் பேஜ் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிமூவ் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணதும் நெக்ஸ்ட் பேஜில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிமூவ் அக்கௌண்ட்னு சொல்லி உங்களுக்கு ரெட் கலரில் ஷோ ஆகும். ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ரிமூவ் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிற வாட்ஸ்அப்பில் வந்து டூ அக்கௌண்ட் வந்து நிரந்தரமாகவே delete ஆகிரும். ஸோ இதை வந்து நீங்கள் மறுபடியும் இந்த அக்கௌண்ட் இருக்கா அப்படின்ட்டு நீங்கள் கூட செக் பண்ணி பார்க்கலாம். எக்ஸாம்பிளுக்கு உங்களோட த்ரீ டாட் ஐக்கனை கிளிக் பண்ணி செட்டிங் ஆப்ஷனுக்கு போய் அந்த ஏரோ டிக்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் க்ரியேட் பண்ணின டூ அக்கௌண்ட் வந்து டோட்டலாகவே delete ஆகிட்டு, இந்த வீடியோ ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் க்ரியேட் பண்ண வாட்ஸ்அப், அதாவது டூ அக்கௌண்ட்டுக்குரிய வாட்ஸ்அப் சேட்டை வந்து நீங்கள் delete பண்ணிக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியலை அப்படின்னு சொன்னால் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.